மக்கள் தமது வளங்களையும் உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு பாரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன் மக்கள் கேட்கின்ற அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் விடயத்தில் அரசு தலையிடாவிட்டால் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய நிலை உருவாகும் என mannar பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மகாஸ் அடிகளார் தெரிவித்தார். mannar பிரஜைகள் குழு அலுவலகத்தில் புதன்கிழமை இடம்பெற்றுள்ள ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, நமது வளங்களை அபகரிக்கும் நோக்கத்துடன் கனிய மணல் அகழ்வு தொடர்பாக பல நிறுவனங்கள் மற்றும் திணைக்களங்கள் மக்கள் எதிர்ப்புக்கு மத்தியில் தம்முடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே மன்னாரில் நிறுவப்பட்ட முப்பது காற்றாலைகளை தொடர்ந்து ஐந்து காற்றாலைகள் மக்களின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பல நிறுவனங்கள் இலங்கை மின்சார சபையின் அனுசரணையுடன் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த செயல் mannar தீவு மக்களை மிகவும் கவலைக்கு உள்ளாக்கியுள்ளது. எனவே அவர்களுக்கு நாங்கள் மேலும் ஒரு வார கால அவகாசத்தை வழங்குகின்றோம். குறித்த வேலை திட்டத்தை உடனடியாக நிறுத்தி வேறு இடத்திற்கு காற்றாலை திட்டத்தை மாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிலங்களை பாதுகாக்கும் உரிமை வாழிடங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு உள்ளது. அது அவர்களின் பிறப்புரிமை. எனவே அந்த நிலங்களை உங்களால் ஒருபோதும் பறித்து எடுக்க முடியாது. எனவே இந்த திட்டத்தை நிறுத்தாவிட்டால், நாங்கள் அந்த திட்டத்தை நிறுத்த நடவடிக்கை மேற்கொண்டால் உங்களுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படும். எனவே உங்களை பாதுகாத்துக் கொள்ள உடனடியாக மேலதிகமாக அமைக்கப்பட்டு வரும் ஐந்து காற்றாலை திட்டத்தை உடனடியாக நிறுத்தி மக்களுடைய வாழ்விற்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
mannar பிரஜைகள் குழு காரியாலயத்தில் பணிமனையிலிருந்து mannar பிரஜைகள் குழு தலைவர் அர்ப்பணி மார்க்கஸ் ஆகிய நான் மிகவும் ஒரு கவலையோடும் மனவேதனையோடும் இந்த செய்தியையும் இந்த தகவலையும் உங்களோடு பரி பரிமாறுவதிலே பரிமாற வேண்டும் என்ற ஒரு கட்டத்தில் நின்று இதை செய்து கொண்டு நிற்கின்றேன். பல முறை எங்களுடைய புதிய அரசாங்கத்துக்கு பல முறை நாங்கள் வேண்டுகோள் செய்து எங்களுடைய தகவலை பல அதிகாரிகள் வழியாகவும் பல நாடாளுமன்ற உறுப்பினர் வழியாகவும் அரசு அதிபர்கள் வழியாகவும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். நாங்கள் கேட்ட எதற்கும் எந்த விதமான ஒரு விடையும் தகுந்த நடவடிக்கையும் எடுக்காது தொடர்ச்சியாக வளங்களை அபகரிக்கின்ற அழிக்கின்ற நடவடிக்கையில் அனுமதி பெற்று பல நிறுவனங்கள் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் கடைசியாக அரசிடம் ஒரு வேண்டுகோள் வைத்து இந்த செய்தி மாநாட்டில் அந்த வேண்டுகோளை ஜனாதிபதிக்கு சென்றடையுமாறு செய்வதற்காக இந்த இடத்திலே நான் அமர்ந்திருக்கிறேன். மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு அழகா அன்பான ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், இறுதியான வேண்டுகோளாகவும் இது அமைய போன்றது. மக்கள் தங்களுடைய வளங்களை பாதுகாப்பதற்கும் தங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முதல் மக்கள் கேட்கின்ற அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கின்ற அந்த விடயத்தில் நீங்கள் தலையிடாவிட்டால் மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டமாக உங்களுடைய அரசுக்கு எதிராக இந்த இடத்திலே உருவாகின்ற நிலை உருவாகி வருகிறது என்பதை மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எங்களுடைய வளங்களை அபகரிக்கின்ற நோக்கத்தோடு கனிய மன மண் அகழ்வு தொடர்பான பல நிறுவனங்கள், பல திணைக்களங்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை மக்கள் எதிர்ப்பின் மத்தியிலே செய்வதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய பார்வையின் கீழே என்பதை மிகவும் மனவேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நிறு நிறுவப்பட்ட முப்பது காற்றாலைகளை தொடர்ந்து இன்னும் ஐந்து காற்றாலைகள் மக்களுடைய எதிர்ப்பின் மத்தியிலும் பல நிறுவனங்கள் அதை செய்து கொண்டிருப்பது உங்களுடைய அனுசரணையோடு, அதாவது இலங்கை மின்சார சபையினுடைய அரசு செய்து கொண்டிருக்கிற அந்த செயல் எங்களுடைய mannar மக்களை, அதாவது தீவு மக்களை மிகவும் கவலைக்குட்படுத்தி இருப்பது என்பதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்வதோடு, இன்னும் நாங்கள் ஒரு ஒரு கிழமை அவகாசம் உங்களுக்கு தருகின்றோம். இதை உடனடியாக நிறுத்தி வேறு இடத்திற்கு காற்றலையை கொண்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளும். இல்லாவிட்டால் எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற உரிமை வாழ்விடங்களிலே வாழ்ந்த மக்களுக்கு உரிமை, அது அவருடைய பிறப்புரிமை என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்வதோடு அதை அந்த நிலத்தை உங்களால் பறித்தெடுக்க முடியாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த முயற்சியை, இந்த திட்டத்தை நிறுத்தாவிட்டால் நாங்கள் அந்த நிறுத்த திட்டத்தை நிறுத்துகின்ற பொழுது பல கோடி ரூபாய் நஷ்டம் உங்களுக்கு ஏற்படுகின்ற வாய்ப்பு ஏற்படும். ஆகவே அதை இருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக உடனடியாக இந்த ஐந்து காற்றலைகள் செய்யப்படுகின்ற திட்டத்தை உடனடியாக நிறுத்தி மக்களுடைய வாழ்வுக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று இந்த வேளையில் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, பல நிறுவனங்கள் எந்த விதமான ஒரு மக்களுடைய குரலுக்கும் செவி கொடுக்காமல் செயற்படுவது ஏதோ நீங்கள் பின்புலத்தில் இருக்கிறீர்களோ என்ற ஒரு ஐமிச்சம் எங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. தயவு செய்து மக்கள் மத்தியிலும் அந்த கருத்து மிகவும் ஆழமாக ஊன்றியிருப்பதனாலே உடனடியாக இந்த வேலைகளை நிறுத்தி அந்த திட்டங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று இந்த வேளையிலே நான் உங்களுடைய கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம். கன்னியம்மன் அகழ்வு ஏற்கனவே எங்களுடைய mannar மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் மூலமாகவும் எங்களுடைய mannar பட்டின அர உதவி அரசாங்க அதிபர் கூட்டத்திலும் முடிவு எடுக்கப்பட்டு ஏற்கனவே அதை அந்த முடிவுக்கு எதிராக பல திணைக்களங்கள், பல கம் கம் நிறுவனங்கள் செயற்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்கின்றதோ என்ற ஐமிச்சம் எங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் எவ்வளவு எதிர்ப்பு தெரிவித்த பொழுதும் அதை அவர்கள் செய்து கொண்டிருப்பது மக்களை அடியோடு அழிக்கின்ற ஒரு செயலாக அமைகின்றதா என்று ஒரு செய்ய சந்தேகம் உங்கள் மட்டிலே எங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய உண்மையான முகத்தை நீங்கள் காட்ட வேண்டும் என்று சொன்னால் உன் மக்கள் மேல் நீங்கள் அதிக அன்பு கொண்டிருக்கிறீர்கள், இனங்களுக்கிடையே நல்ல ஒரு இணைப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு அரசாக நீங்கள் அமைய போர் அமை அமை இருக்கின்றீர்கள் என்பதை காட்ட வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக இந்த நடக்க நடவடிக்கைகளை mannar மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் எடுத்த முடிவுக்கு அமைய இதை முற்றிலும் உடனடியாக இந்த தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மக்கள் சார்பில் இந்த இடத்துல கேட்டு நிற்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்தும் பார்க்காமல் இருக்கும் இடத்துல எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கையில் எடுத்து அதற்கு எதிராக எங்களுடைய உயிர் போனாலும் எங்களுடைய நாங்கள் எங்களுடைய சாத்விக போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கும் அவருடைய அரசுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது சம்பந்தமாக மண் mannar கடல் வளம், அதாவது இலங்கை உலகத்திலே மிக கூடிய வளம் வாய்ந்த இடம் mannar வளைகுடா என்பது உலகம் தெரிந்த உண்மை. அந்த வளங்கள் அண்மை காலங்களில் திட்டமிட்ட முறையில் அளிக்கப்படுவதும் எங்களுடைய மீனவர்கள் வாழ்வு மிகவும் பாதிக்கப்பட்ட கூடியிலே செயற்படுகின்ற இந்திய மீனவருடைய வருகையை பற்றி உங்கள் அரசும் கண்மூடித்தனமாக இருந்து கொள்வதையிட்டு நாங்கள் எங்களுடைய கவலையை தெரிவித்துக் கொள்கிறோம். இது சம்பந்தமாக கதைப்பதற்காக மூன்று தடவை கௌரவ கடற்தொழில் அமைச்சரை தொடர்பு கொண்ட பொழுது அவர் சந்திப்பதற்கு அவருடைய சந்தர்ப்பம் கேட்டபொழுது தான் வருவதாக எனக்கு உறுதியளித்திருந்தார். இதுவரை இந்த மன்னாருக்கு வந்து எங்களை சந்தித்து இது சம்பந்தமான எந்த முடிவையும் அவர் எடுக்கவில்லை என்பதை கவலையோடு அவருடைய செயற்பாட்டை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்னும் சில நாட்கள் நீங்கள் இதை பற்றி கவலை கவனம் எடுக்காவிட்டால் எங்களுடைய செயற்பாடுகளும் மிகவும் ஒரு வெறுக்கத்தக்கதாக அமையும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்வோம். என்று சொன்னால் எங்களுக்கு இருப்பது கடல் வளம் ஒன்றுதான் mannar தீவு மக்களுக்கு. அதையும் நீங்கள் அழிந்து போவதற்கு விட்டுவிட்டு ஒரு மாற்றான் பிள்ளை ஒரு தனமாக எங்களை ஒதுக்கி விட்டிருக்கிற இந்த நிலையானது தமிழ் மக்களுடைய, அதுவும் எங்களுடைய mannar மக்களுடைய மீனவருடைய வாழ்வு மிகவும் அழிந்து அடையாளம் இல்லாமல் தங்கி வாழும் ஒரு நிலைக்கு செல்லு சென்று கொண்டிருக்கிற இந்த வேளையில அதனை காத்து அவர்கள் தங்களுடைய காலில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த நீங்கள் முன்வராவிட்டால் எங்களுடைய மக்கள் தங்களுடைய வாழ்வை பாதுகாத்து கொள்ளுகின்ற அந்த முயற்சியை தாங்களே கையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை இந்த வேளையிலே எங்களுடைய கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கும் மீன் கடற்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் அரசுக்கும் நாங்கள் மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அண்மை காலத்திலே வடக்கு கிழக்கிலே மர்மமான முறையிலே காணாமல் ஆக்கப்பட்ட அவருடைய உடல்கள் பல புதைகுழிகளிலிருந்து எடுக்கப்படுகின்றது.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் என்ன விதமான வலியை சுமந்து சுமந்திருக்கிறார்கள், சுமக்கின்றார்கள் என்பது உங்களுக்கும் உங்களுடைய அரசுக்கும் உங்களுடைய தோழருக்கும் தெரியும், தோழர்களுக்கும். அவ்வாறான வழிகை வழிகளை வடக்கு கிழக்கில் வாழுகின்ற மக்களாகிய நாங்கள் இன்று வரை சுமந்து கொண்டு இருக்கிறோம். காணாமல் போன பலருடைய கதை என்னவாக இருக்கிறது, என்னவாக முடிக்கப்பட்டது என்பதை அறிய முடியாது. யாரால் அது மேற்கொள்ளப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ள முடியாது. உரிமைகளற்ற மனிதர்களாக இன்னும் நாங்கள் வழி ஆட்சி செய்யப்படுகிறோம், நடத்தப்படுகிறோம் என்பதை இட்டு கவலையடைகின்றோம். பல புதைகுழிகள், அதாவது யாழ்ப்பாணத்திலே செம்மணி புதைகுழியில இருந்து இப்போ நாற்பதற்கும் மேற்பட்ட உடல்கள், எலும்பு எலும்புகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை அவ்வாறு எங்களுடைய எலும்புக்கூடு, எங்களுடைய சதோச கடைத்தொகுதி அமைந்த இடத்திலிருந்து எலும்புக்கூடுகளும் எடுக்கப்பட்டு அது தகுந்த முறையில் அந்த எலும்புக்கூடுகள் பாதுகாக்கப்படாமல், ஆய்வு செய்யாமல் அது எங்கேயோ கைமாற்றப்படுவதாக பல செய்திகள் வந்து கொண்டு மக்கள் மனதை மிகவும் வேதனைப்படுத்தும். ஆகவே நீங்கள் இந்த அரசு ஒரு ஒரு அளவ ஒரு அளவாவது இது சம்பந்தமாக பல முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு நான் மக்கள் சார்பில் நன்றி சொல்வதோடு அந்த முயற்சிகளை உண்மையான மனிதர்களை கொண்டு, அதிகாரம் உள்ள மனிதர்களை கொண்டு உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு அந்த புதைகுழிகள் இருக்கின்ற புனிதமான உடல்களை புனிதமாக எடுத்து அடையாளம் கண்டு அதை இழந்து நிற்கிற மக்களுக்கு ஒரு உண்மை செய்தியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த வேளையில் கேட்டுக்கொள்வதோடு அந்த இடங்கள் அனைத்தும் புனிதமான இடங்கள் என்பதை மறந்து விடாமல் அந்த இடங்களை தகுந்த முறையில் பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்பதோடு இந்த காணாமலாக்கப்பட்ட மக்கள் அலைந்து கொண்டிருக்கிற அந்த வலிகளை குறைப்பதற்கான சட்ட ரீதியான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த இடத்திலிருந்து எங்களுடைய பணிமனையிலிருந்து உங்களுடைய அன்பாக எங்களுடைய மக்கள் சார்பில் கேட்டு நிற்கின்றேன்.